ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை மனைவியை வெறுத்த கணவன். அவளுக்கு என்னதான் நடந்தது? விடிந்தது. அப்பாடா, சூரியனின் முதல் கதிர்களை இவ்வளவு ஆசையுடன் அவள் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்ததில்லை. உள்ளே நுழைந்த நர்ஸ் மாதவி, என்ன மேடம் எப்போ விடியும்னு காத்துட்டு இருந்தீங்க போலிருக்கு என்ற அவள் குரலில் உற்சாகம். ஆனால் மகிழ்ச்சியாக சிரித்தாள் நந்தினி. இனி ஆஸ்பத்திரி வாடையை பிடித்து நாம தூங்க வேண்டாம். இந்த சிகிச்சை மருந்துகளை எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நோயாளிகளின் முனங்கல்கள் கேட்க வேண்டாம். ஆரோக்கியமான சூழலில் குடும்பத்துடன் வாழலாம். நேற்று டிஸ்சார்ஜ் ஷீட் பூர்த்தி செய்து கொடுத்து பில்லும் கட்டிவிட்டான் வாசு. அவனுடைய கார் காலை 8 மணிக்கு வரும். இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. உங்கள் கணவர் வர்றதுக்குள்ள காஃபி கொண்டு வரட்டுமா? சூடாக இட்லி கூட கேண்டீனில் ரெடியாகி இருக்கும், வாங்கிட்டு வந்து தரட்டுமா என கேட்டாள் நர்ஸ் மாதவி. நன்றி சிஸ்டர், இப்போ எதுவும் எனக்கு சாப்பிட தோணலை. வீட்டுக்கு போயே நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ரொம்ப கவனிச்சதால தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக குணமாயிருக்கிறேன். நந்தினி நன்றியுடன் மாதவியை பார்க்க அவள் முகம் மலர்ந்தது. சிஸ்டர் கையில் 1000 ரூபாயை திணித்தாள். உடனே மாதவியின் முகம் மாறிவிட்டது. பாத்தீங்களா, உடனே விலை பேசிட்டீங்களே. வேண்டாம், உங்கள் குழந்தைக்கு கொடுங்க என நீங்கள் தான் அவங்களுக்கு ஸ்பெஷல் என ஒரு டஜன் ஆப்பிளை கொடுத்தாள். மாதவியின் மகன் மனம் நோகக்கூடாதென வாங்கி கொண்டாள் நந்தினி. மாதவி சின்ன பெண்தான், 23 வயதுதான் இருக்கும். சிரித்த முகமாக அக்கறையுடன் அவள் கவனித்தது அபூர்வமான விஷயம். மேடம், கண்ணாடி தரட்டுமா? உங்கள் காயமெல்லாம் ஆறிவிட்டது. ஆனால் தழும்பு மறைய இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். கண்ணாடியை நீட்டினாள். இதுவரை இருந்த உற்சாகம் சடாரென மாறிப்போனதை வேடிக்கை பார்த்தது. அவள் தைரியத்தை மனப்பான்மையும் அவமானமும் அருகதையற்று இருக்குமோ என பயத்துடன் கண்ணீர் முட்டியது. கண்ணாடியையே வெறித்து பார்த்தாள் நந்தினி. முகத்தை பார்க்க வேண்டும் போல் ஆசை குதி போட்டது. ஆனால் அந்த பயம் அவளுடைய ஆசையை அடக்கியது. சந்தோஷத்தில் அவள் இந்த நிஜத்தை சந்திப்பதையே ஒட்டி போட்டிருந்தாள் வீட்டுக்கு போகும் நினைவில். மாதவியோ நினைவுபடுத்திவிட்டாள். அவள் முகம் பயங்கரமாக தழும்புகளுடன் அருவருப்பாக காட்சி தருகிறதா? இந்த தழும்பு வருவதற்கு முன் அவள் கண்ணாடியுடன் பேசியிருக்கிறாள். இந்த உலகில் என்னை விட அழகான முகம் இருக்கா எனவெல்லாம் கண்ணாடியை பார்த்து கேட்பாள். கண்ணாடியோ இல்லவே இல்லை, உன்னை மிஞ்ச இந்த உலகில் யாருமில்லை என பதில் சொல்லுமாம்.
ஆனால் அவள் மனம் சொன்னதோ, இல்லவே இல்லை, என் முக அழகை மிஞ்ச யாருமில்லை. அந்த திமிருக்கோ அல்லது கர்வத்துக்கோ இப்படியொரு தண்டனை கொடுத்து விட்டது. அழகாய் இருந்தோம், அழகாய் கேட்டோம், இப்போ அவலட்சணமாய் ஆகிவிட்டோமே. என்னை விட அவலட்சணமான முகம் இந்த உலகில் உண்டா என கண்ணாடியிடம் கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. திருமணமான புதிதில் அவளுடைய கணவன் சொல்லியிருக்கிறான், நந்தினி, எனக்கு அழகான முகம் கொண்ட பெண்தான் வேண்டும். நிலா மாதிரி, ரோஜாப்பூ மாதிரி, குண்டா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அழகா இருக்கணும். அவள் கேட்டது, நான் குண்டா இல்லையே, அப்புறம் எப்படி ஒத்துக்கிட்டீங்க? லூசு, நான் ஆசைப்பட்டதுக்கும் மேலே நீ அழகா இருக்கிற. உன்னுடைய முகம், குறிப்பா கன்னங்கள் வலுவலு மாதிரி வெல்வெட் போல் உள்ளது. கல்யாணமாகி 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 8 வயதில் மகன் அர்ஜுன், 4 வயதில் மகள் கவிதா. அவர்களெல்லாம் என்னை பார்த்து பயந்து விட்டாள். குளுக் என உள்ளுக்குள் உடைந்து விட்டாள். அவளுக்கு டென்ஷனாக இருந்தது. பிரம்மன் தந்த அழகை நெருப்பு அவித்து போய் விட்டது. மேடம், சூடா வடையும் பொங்கலும் சாப்பிடுங்க என்றபடி வந்தாள் மாதவி. அப்பொழுதுதான் தனக்கு பசிப்பதையே உணர்ந்தாள். வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறனே. சாப்பிடுங்க மேடம், பிகு பண்ணாதீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே சாப்பிட போறீங்க என் கூட என்று சிரித்தாள் நந்தினி. விடமாட்ட போலிருக்குதே. இலையின் ஒரு ஓரம் கிழித்து அதில் சிறிது பொங்கலும் வடையும் வைத்து கொடுத்தாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் இலையை பிடுங்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டார். மேடம், உங்க கார் வந்துவிட்டது. எப்பா, உங்கள் கணவர் ஆவலுடன் வருகிறார். அவருக்கும் சந்தோஷம்தான். நேத்து உங்களை கூட்டிட்டு போறக்கு எவ்வளோ ஆவலோட டாக்டர் கிட்ட பேசினாரு தெரியுமா? மேடம், சீக்கிரம் போயிடுங்க, திரும்ப வந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? வந்தீங்கன்னா நான் உங்கள் கணவரை அபேஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அவ்வளோ அன்பானவர். நீங்கள் கணவராக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு தெரியுமா என்று புகழ் பாடினாள் மாதவி. ஆனால் வாசு அப்படி கிடையாது. அவன் அழகை மட்டுமே எதிர்பார்க்கிறவன். வாசுவின் காலடி சத்தம் கேட்டது. அவள் மனம் படபடவென அடித்து கொண்டது. ரெடியா நந்தினி, கிளம்பலாமா என அவன் கேட்ட விதம் அவளை நெகிழ வைத்தது. தயங்கியபடி கேட்டாள், வாசு, உண்மையா சொல்லணும். அவன் பையை எடுத்தபடியே, என்ன உண்மையை சொல்லணும்? என்னைக்கு நான் உன்கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன்? அதெல்லாம் ஒன்றுமில்ல, என் முகம் பார்க்க கோரமாகி விட்டதே, அதைத்தானே கேட்க போற? நிலா எவ்வளவு தேய்ந்தாலும் அது அழகுதான். உனக்கு இதில் என்ன சந்தேகம்? கார் அருகே வந்துவிட்டார்கள். கார் கதவை திறந்து அவளை ஏறிக்கொள்ள சொன்னான். அதில்லை, நான் இன்னும் கண்ணாடியை பார்க்கவில்லை, ஒருவேளை என மனைவி அர்த்தத்துடன் பார்த்தான் வாசு.
தீர்க்கமாக கூறினான். என் கண்களை பார், அதுதான் உனக்கு கண்ணாடி. இப்பதான் நீ முன்ன விட அழகாயிருக்க. அர்ஜுன் முகத்தில் இடம் பிடிக்க வேண்டிய நெருப்பு காயம் உன் முகத்தில் பட்டுவிட்டது. நீ அவனை காப்பாத்திருக்கிற தெரியுமா? அதற்காகவே நான் உன்னை இன்னும் அதிகமாக நேசிக்க வேண்டும். எப்பவும் போல் இரு. உன் முகத்திற்கு எந்த குறையும் இல்லை. இந்த வார்த்தைகளெல்லாம் அவளுக்கு ஆறுதலாக வந்து விழுந்தன. தீபாவளி பட்டாசு வெடிக்க ஆசைப்பட்டு புஸ்வானத்தை கொளுத்த சென்றான் அர்ஜுன். தடுத்தாள் நந்தினி. புஸ்வானம் செயல்படாமல் இருந்தது. திரியை கிள்ளிவிட்டு வை அர்ஜுன் என வாசு கூறினான். புஸ்வானம் அருகே சென்று அர்ஜுன் குனிந்து பார்த்த நேரம் புஸ்வானம் தீப்பொறிகளை லேசாக வெளிப்படுத்தியது. சட்டென்று ஓடிச் சென்று மகன் அர்ஜுனை தள்ளிவிட்டாள் நந்தினி. முழு வேகத்துடன் புஸ்வானம் வெடிக்க தீப்பொறிகளெல்லாம் நந்தினியின் முகத்தை பதம் பார்த்தது. மகனை காப்பாற்றும் வேகத்தில் அவள் தன் முகத்தை ரணமாக்கி கொண்டாள். அன்று நடந்தது அவளின் நினைவுக்கு வந்து செல்லவே அவளின் கண்கள் குளமாகின. வலியும் எரிச்சலுமாக சில காலம் ஆஸ்பத்திரி வாசம். இப்பத்தான் குணமாகி வீட்டுக்கு வருகிறாள். பயந்தது போல் குழந்தைகள் அவளை கண்டு ஒதுங்கவில்லை. மாறாக அம்மா என ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். அதுவே நந்தினிக்கு நிறைய தைரியம் கொடுத்து போனது. வாசு பேச பேச அவனின் களங்கமில்லாத மனதை கண்டு வியந்தாள் நந்தினி. எப்பேற்பட்ட மனசு! இப்படி இந்த முகத்தை ஏற்றுக்கொள்ள ஒரு மனசு வேணும் தான். நாம் தான் இவருக்கு தகுதியில்லாமல் போய்விட்டோமோ என்ற குற்ற உணர்வு அவளை ஆட்கொண்டது. டாக்டர் கிரிபிரசாத்திடம் பேசி பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள முடிவு செய்து தேதி வாங்கிவிட்டாள் நந்தினி. அர்ஜுனின் பிறந்த நாள் வந்தது. வீடு விழா கோலம் பூண்டது. அர்ஜுனின் நண்பர்கள் குழும்பியிருந்தார்கள். உற்சாக கூக்குரல்கள் வீட்டை நிறைத்தது. அர்ஜுன், எங்கள் அம்மா என்னை காப்பாற்ற அம்மாக்கு ஏற்பட்ட விழுப்புண் பார்த்து எங்கள் குடும்பமே பெருமிதப்படுகிறது. மகன் சொல்வதை நந்தினி கண்களில் நீர் தழும்பு பார்க்க, சரியா சொன்ன அர்ஜுன், உங்கள் அம்மா இப்போ தான் ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா பசங்களா என்றான் வாசு. எஸ் என கூக்குரல்கள் எழ வானத்தில் மிதந்தாள் நந்தினி. கொண்டாட்டங்கள் முடிந்து அனைவரும் சென்றிட படுக்கை இரவு 11:00 தாண்டியது. நந்தினி, உனக்கு என் சங்கடம் புரியாது. சிரி நந்தினி, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்கு. காலம் பூரா இதை பார்த்து கொண்டிருப்பது எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? என்ன செய்வது, என் தலையெழுத்து. பட் அதுக்காக உன்னை விலக்கி விட முடியுமா? நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அதுதான் என் பெருந்தன்மை. ஓகே, நீ தூங்கு, என் ஏமாற்றம் உனக்கு தெரிய வேண்டாம் என வாய்விட்டு சொல்லினான் வாசு. நந்தினி தூங்குவதாக நினைத்து அவன் புலம்பியது தலையை வருடி விட்டது அவளுக்கு அச்சரம் பிசகாமல் இல்லை. அவள் தூங்குவதாகவே தொடர்ந்து நடித்தாள். மறுநாள் மணி 10 எப்ப அடிக்கும் என காத்திருந்தாள். டாக்டர் கிரிபிரசாத்துக்கு ஃபோன் செய்து சர்ஜரிக்கு அவசியமில்லை என கேன்சல் செய்தாள். அவசரமாக வந்தான் வாசு. டிஃபன் வை, நிகழ்ச்சிக்கு நேரமாகி விட்டது என பரபரத்தான். அவ்வளவு அவசரமா? அப்படி என்ன நிகழ்ச்சிக்கு போறீங்க? வேலையில் சேர்வதற்கு தோற்றப்பொலிவும் தேவை என நினைப்பது அபத்தம். திறமை மட்டுமே போதும் என்று ஒரு சொற்பொழிவு நிகழ்த்த உள்ளேன். படிப்பு முடிந்து வேலையில் சேர இருக்கும் இளைஞர்களுக்கு கல்லூரி ஒன்று அழைத்திருக்கிறது. அப்படியே குடும்பம் நடத்த தோற்றப்பொலிவு தேவையில்லைன்னு எங்கள் லேடிஸ் கிளப்பிலும் ஒரு சொற்பொழிவு நடத்திடுங்க. நீங்கள் தான் அதற்கு பொருத்தமான நபர் என்று நந்தினி சொல்ல அவன் அதிர்ச்சியுடன் பார்த்தான். அவனுக்கு அந்த அவள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவள் நெஞ்சில் தழும்பாய் வந்து ஒளிந்தன. அதுதான் அவளின் பேச்சுக்கு காரணம். இதுதான் நடந்தது என அவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நீங்க தான் அதற்கு பொருத்தமான நபர் என சொல்லவும் அவன் மனதில் தழும்பு விட்டதை உணர்ந்தான். அவளை பார்க்க திராணியின்றி வேறு பக்கம் பார்த்து நான் வரேன் என்றான். தன் மனதுக்கு போட்டப்பட்டிருந்த மேக்கப் கலைந்து விட்டது என உணர்ந்தான். அவன் மனதில் தழும்பாக விழுந்தது அவள் சொன்ன வார்த்தைகள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.